புனித ஸ்தலமான பாபர் மஸ்ஜித் தகர்க்கப்பட்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிய நிலையிலே பாபர் மஸ்ஜித் இடம் பாபர் மஸ்ஜித் கட்டப்படாத நிலையிலே அநீதமான நிலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு, பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டு இருபத்தி இரண்டு வருடங்கள் ஆகியும் இடித்த குற்றவாளிகள் சங் பரிவார பாசிஸ்டுகள் அறுபத்தி எட்டு பேர் அடையாளப்படுத்தியும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாத நிலையிலே அநீதமான நிலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக இரண்டு விஷயங்களை வலியுறுத்தி இன்றைய தினம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தேசம் முழுவதும் தேசத்தின் தலைநகரமாம் டெல்லியிலும் பல்வேறு போராட்டங்களையும் தர்ணா போராட்டங்களையும் கருத்தரங்குகளையும் மனித சங்கிலி போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றது. புனித ஸ்தலம் பாபர் மஸ்ஜித் மீட்கும் வரை நீதிக்கான போராட்டம் தொடரும் என்பதை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. Popular Front of India, lest we forget, ஒரு காலும் உம்மை மறக்க மாட்டோம், என்றும் நம் நினைவில் எப்பொழுதும் உம்மை மறக்க முடியாது என்ற முழக்கத்தை கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டு காலமாக முன்வைத்து மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு போராட்ட அலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எப்படி மறக்க முடியும் பாபரே, உன்னை நாங்கள் எப்படி மறக்க முடியும்? ஒரு காலும் மறக்க முடியாது. நீ இந்திய தேசத்தின் நானூத்தி ஐம்பது ஆண்டுகால பழமை வாய்ந்த வரலாற்று சின்னம். உம்மை ஒரு காலும் நாங்கள் மறக்க முடியாது. நம் நாட்டின் வாழும் மக்களில் பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு இனத்தை சார்ந்தவர்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில், வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்த நாட்டில் மதச்சார்பையின் சின்னமாக இருந்த பாபர் மஸ்ஜிதே, உம்மை ஒரு காலும் நாம் மறக்க முடியாது. இந்த தேசத்தில் நீண்ட நெடிய ஆட்சி நிகழ்த்தியவர்கள் யாரென்றால் எட்நூறு ஆண்டுகால முகலாயர் மன்னர்கள் ஆட்சி நடத்தினார்கள். அவர்கள் ஆட்சி நடத்திய பொழுது இந்த நாட்டில் வாழ்ந்த பல்வேறு மதத்தினர்களும் பல்வேறு மொழியினர்களும் வாழக்கூடிய நேரத்தில் அந்த மக்களை நீதமாக நடத்தினார்களே, அந்த நீதத்தின் சின்னம்தான் நீர் பாபர் மஸ்ஜிதே. உம்மை ஒரு காலும் நாம் மறக்க முடியாது.
இஸ்லாத்தின் கூற்றின் அடிப்படையில், இறைவனின் கூற்றின் அடிப்படையில் உலகத்தின் சொர்க்க பூங்காதான் பள்ளிவாயல். அந்த பள்ளிவாயல் தகர்த்தினார்களே, உம்மை எப்படி நாம் மறக்க முடியும்? இந்த தேசத்தில் நாங்கள் முஸ்லீமாக வாழ்ந்து எப்படி பாபரி உன்னை நாங்கள் மறக்க முடியும்? அது மட்டுமல்ல, புனிதமும் வெண்மையும் மூன்று குவி மாடங்களும் கம்பீர தோற்றத்துடன் நீ காட்சி அளித்தாயே, இந்த தேசத்துக்கு ஒரு கம்பீரத்தை வழங்கிக் கொண்டிருந்தாயே, உம்மை தகர்த்தார்களே, நாம் எப்படி மறக்க முடியும்? ஒரு காலும் மறக்க முடியாது. இயற்கை மரணத்துக்கு மறதி உண்டு, ஆனால் ஷஹீதாகி சரிக்கப்பட்டு ஷஹீதாகப்பட்ட அந்த மஸ்ஜிதுக்கு மரணம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி ஒரு செய்தியும் சொல்கிறோம், இயற்கை மரணத்துக்கு மறதி உண்டு, இயற்கை மரணத்துக்கு வாழ்வு என்பது அப்பொழுதும் அவர்கள் மரணித்த பொழுது அவர்கள் உயிருடன் இருப்பதாக சொல்வதில்லை இறைவன். ஆனால் சகிதாகப்பட்ட ஒரு உயிர் உயிரோடு இருக்கின்றது. சகிதாக்கப்பட்ட ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிவதில்லை, அவர்களுக்கு மரணம் இல்லை என்பது இறைவனின் கூட்டு. அதே போன்று நாங்கள் உயிருடன் இருக்கும் வரை பாபர் மஸ்ஜித் மறதி என்பது இல்லை. நாங்கள் உயிருடன் இருக்கும் வரை பாபர் மஸ்ஜிதின் மறதி என்பது இல்லை என்பதை இந்த தருணத்திலே நான் பதிய வைக்கின்றேன். அதே போன்று இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள், அனைத்து தரப்பு மக்களும், மதச்சார்பற்ற நாடு இந்த நாடு, ஜனநாயக நாடு, சோசியலிசம் பேசக்கூடிய நாடு, இனி மதச்சார்பின்மை விழுமியங்களை கொண்ட ஒரு இறையாண்மிக்கை மிக்க நாடு. இந்த நாட்டிலே பாபர் மஸ்ஜித் தகர்க்கப்பட்டதென்றால் மதச்சார்பற்ற மக்கள் கண்டுகொள்ள மாட்டார்களா? சமூக ஆர்வலர்கள் கண்டுகொள்ள மாட்டார்களா? ஏன் கண்டுகொண்டாக வேண்டும்? ஏனென்றால் பாபர் மஸ்ஜித் இந்து முஸ்லிம்களுடைய பிரச்சனை அல்ல, மதச்சார்பின்மையின் சின்னம் தான் பாபர் மஸ்ஜித். பாபர் மஸ்ஜிதனுடைய வழக்கை பற்றி ஒரு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி குறிப்பிடும் பொழுது சொல்லுகிறார், இது இந்து முஸ்லிம் பிரச்சனை அல்ல, இந்த தேசத்தில் இரண்டு கூட்டத்துக்கு மத்தியில் நடக்கக்கூடிய யுத்தம், இரண்டு கூட்டத்திற்கு மத்தியில் நடக்கக்கூடிய யுத்தம். ஒரு கூட்டம் தொலைநோக்கு பார்வையுடன் அமைதியை விரும்பி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டம். இரண்டாவது கூட்டம் வன்முறையே தொழிலாக கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதித்து கலவரத்தையே மையமாக கொண்டு ஒரு குறுகிய எண்ணத்துடன் செயல்படக்கூடிய இனியர் கூட்டம். ஆக இந்த இரண்டு கூட்டத்துக்கு மத்தியில் நடக்கக்கூடிய யுத்தம் என்பதை தெரியப்படுத்துகிறார்கள். எப்படி இந்த நாட்டில் தேசப்பற்று மிக்கவர்கள், மதச்சார்பற்ற தன்மையை விரும்பக்கூடியவர்கள், சோசியலிச தன்மையை விரும்பக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு மதச்சார்பற்ற தன்மையுடையவர்களே, சமூக ஆர்வலர்களே, ஆட்சியாளர்களே, உங்கள் முன் கண் முன்னால் கொண்டு வாருங்கள், அன்று நடந்த நிகழ்வை கொண்டு வாருங்கள். இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள், நூத்தி இருபது கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே இறையாண்மை என்ற அடிப்படையில் சோசியலிசம், ஜனநாயகம், அதே போன்று மதச்சார்பின்மை தகர்க்கப்பட்ட நாள். அதே போன்று இந்த நாட்டினுடைய விழுமியங்களாக, இந்த நாட்டினுடைய வரையறையாக கருதக்கூடிய ராணுவம் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஊடகங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, நீதிமன்றம் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, காவல்துறை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஆட்சியாளர்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, அனைவரையும் மூலமாக்கி காலை உடைத்து அனைத்தையும் காலில் போட்டு மிதித்தார்களே, நாம் மறக்க முடியுமா? ஒரு காலம் மறக்க முடியாது, நிச்சயமாக மறக்க முடியாது. ஆக இந்த நாட்டில் வாழக்கூடிய மதச்சார்பற்ற தன்மையுடையவர்கள், சமூக ஆர்வலர்கள், அதே போன்று இந்த தேசத்தை விரும்பக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், சோசியலிசத்தை விரும்பக்கூடியவர்கள், மதச்சார்பின்மையை விரும்பக்கூடியவர்கள் அணிதிரண்டு போராடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். மறக்க கூடாது, அவர்களும் மறக்க கூடாது என்ற ஒரு நிலை இந்திய தேசத்தில் உண்டு என்பதை நான் இங்கே பறைசாட்டுகின்றேன். பிரியமானவர்களே, இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிய நிலையிலே வருடம் வருடம் பாபர் மசூதியை மறக்க மாட்டோம் என்று கூறிக்கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டு செல்லக்கூடிய கூட்டம் அல்ல. வருடத்திற்கு ஒரு முறை எல்லோரும் குழும்புவதும் பாபர் மசூதி எங்களை விட்டு சென்று விட்டது என்ன கண்ணீர் வடித்து செல்லக்கூடிய கூட்டம் அல்ல. ஆண்டுக்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை போஸ்டர் ஒட்டி நோட்டீஸ் கொடுத்து கவலை கொண்டு செல்லக்கூடிய கூட்டம் அல்ல. Remembrance is the first defense. நினைவில் நிறுத்துவதே போராட்டத்தின் முதல் நிலை, தற்காப்பின் முதல் நிலை. இனி ஒரு காலும் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் எல்லாம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் பாடம் எடுக்கும் பொழுது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூவாயிரம் சின்னமான மூவாயிரம் அவமான சின்னமான பள்ளிவாசல்கள் எல்லாம் முஸ்லிம்கள் இந்துத்துவவாதிகளிடம் கொடுத்துவிட்டு சரணாகதியாக வேண்டும் என்ற வார்த்தை இனி வரக்கூடாது, இனி வரக்கூடாது.
அதே போன்று ஒவ்வொரு சங்க பரிவார பாசிஸ்டுகளும் அவ்வப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி, தொலைக்காட்சி விவாதங்களின் பொழுது வாய்ப்பை பயன்படுத்தி அவமான சின்னம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்களே, இனி ஒரு காலும் கூடாது. இனி நீங்கள் ஏதாவது பள்ளி வாயலை தொட நினைத்தால், ஒரு ஜான் நிலத்தை தொட நினைத்தால் என் சமூகம் பொறுத்துக் கொள்ளாது என தற்காப்பு நடவடிக்கையின் வருடாந்திர கூட்டம் தான் இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் அது விதைத்த விதையினுடைய ஒவ்வொரு வேரும் எப்படி ஆழ பாய்ந்திருக்கின்றது என்றால், சிறிய ஸ்டிக்கரிலிருந்து தொடங்கிய பிரச்சாரம், தெருமுனை கூட்டம், கருத்தரங்கம், குழந்தைகளுக்கு ஒளிபரப்பு போன்ற சின்ன சின்ன சீடிக்களை கொடுத்து ஒளிபரப்பி இந்த நாட்டினுடைய பாபர் மசூதியினுடைய வரலாறை அந்த மக்களுக்கு புகுத்தி அவர்களிடத்தில் இந்த வரலாறு நியாயமான வரலாறு அவர்களுக்கு போற்றி அவர்களை கட்டங்கட்டமாக வார்த்தெடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய பிரதிபலிப்பு கடந்த இரண்டாயிரத்தி பத்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா டெல்லியிலே ஒரு சமூக நீதி மாநாட்டை நடத்தியது. அந்த மாநாட்டில் மக்கள் கூட்டம் அலையலையாய் திரண்ட அந்த திடலிலே அங்கு குழுமி இருந்த சமூக ஆர்வலர்கள் ஒரு விஷயத்தை பதிய வைத்தார்கள். என்னவென்றால், புனித ஸ்தலமான பாபர் மஸ்ஜித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இருந்திருந்தால் தகர்க்கப்பட்டிருக்காது இருக்காது என்ற ஒரு செய்தியை சொன்னார்கள். அவர்களுக்கு புரிந்துவிட்டது, தவறான முறையில் கை வாங்கக்கூடியவனை எப்படி தடுத்து நிறுத்த முடியும், தடுத்து நிறுத்த தெரியும் என்பது பாப்புலர் ஃப்ரண்டுக்கு தெரியும் என்பது அந்த சமூக ஆர்வலர்கள் புரிந்திருக்கின்றார்கள். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் டெல்லியில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இருந்திருந்தால் பாபர் மஸ்ஜித் தகர்க்கப்பட்டிருக்காது. அதே போன்று எதிர்ப்பதத்தில் நான் சொல்லுகிறேன், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எப்படி கெட்டுவதை, எப்படி இடிப்பதை தடுப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுமோ, அதே போன்று கட்டுவதற்கான முயற்சியும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தெரியும் என்பதை இந்த தருணத்திலே நான் பதிய வைக்கிறேன். ஆக ஒவ்வொரு வருடமும் நடத்தக்கூடிய போராட்டம் வருடப்பாத்தியாவல்ல, நினைவஞ்சலி கூட்டம் அல்ல என்பதை முஸ்லிம்களும் சமூக ஆர்வலர்களும் ஆட்சியாளர்களும் ஊடகங்களும் நாங்கள் புரிய வைக்கின்றோம். எங்களுடைய போராட்டத்தில் ஒரு அறிவு சார்ந்த வழிமுறைகள் உண்டு, தார்மீக வழிமுறைகள் உண்டு. ஒரு காலம் வரும், இன்ஷா அல்லாஹ் என்ன விலை கொடுத்தாலும் பாபர் மஸ்ஜிதின் நீதியை பெறுவோம் என்பதையும் இந்த தருணத்திலே நான் பறைசாட்டுகின்றேன். ஆக பிரியமானவர்களே, பாபர் மஸ்ஜிதினுடைய வரலாறை சொல்லுகின்றோம் என்றால் உள்ளங்களில் பிறக்கும் குழந்தைகளுடைய பிறக்கும் குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாலிலும் உணவாக ஊட்ட வேண்டும். அந்த வரலாறு தலைமுறை தலைமுறையாக கைமாற வேண்டும், வெற்றி காண வேண்டும். அந்த வரிசையிலே நாம் ஒரு சில நிமிடம் அதை நினைவு கூறக்கூடிய விதத்தில், உண்மை வரலாற்றை நினைவு கூறக்கூடிய விதத்தில் நாம் பார்க்க வேண்டும். பாபர் மஸ்ஜித் யாருடைய இடம்? ராமர் பிறந்த இடமா? இல்லை. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டிலே அயோத்தியில் கவர்னராக இருந்த மிர்பாக்கி பாபரின் உத்தரவின் பேரில், ஆலோசனையின் பேரில் தரிசு நிலத்தை தரிசு நிலத்தை பாபர் மசூதி கட்டப்பட்டது. ராமர் பிறந்த இடத்தில் இல்லை, தரிசு நிலத்தில் பாபர் மஸ்ஜித் கட்டப்பட்டது. ஏன் அதை தொடர்ந்து குழப்பம் வந்தது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு போன்ற காலகட்டங்களில் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது பக்கபலமாக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பொருள்களையும் தன்னுடைய உடைமைகளையும் தன்னுடைய உயிர்களையும் அர்ப்பணித்து முன்னணியில் நின்று போராடிய முஸ்லிம்கள், இந்துக்களோடும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் ஒற்றுமையாக இருந்து போராடியதன் விளைவு, ஆங்கிலேயன் திரும்பி பார்த்தான், என்ன நடக்கின்றது இங்கே, என்ன நாம் அயோத்தியில் உள்ளே புக முடியாததற்கு என்ன காரணம், சிப்பாய் புரட்சி ஏற்படுத்துவதற்கு சிப்பாய் புரட்சி ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்று ஆய்வு செய்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். ஒரு ஜோதிகரை தேடுகிறான். ஒரு ஜோசியனை தேடி இங்குதான் ராமர் பிறந்த இடம், சீதையின் சமையலறை என ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தொடர்கிறான். இந்த குழப்பம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே நடைபெறுகிறது. நீதிமன்றத்திற்கு வழக்கு போகிறது. அங்கு ஒரு திட்டு கட்டப்படுகிறது. அதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகள் கழித்த நிலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே கலவரம் நடந்த பொழுது பாபர் மசூதிக்குள் இருந்த கல்வெட்டுகள் எல்லாம் அப்புறப்படுத்தப்படுகிறது. இப்படி தொடர்ந்து கட்டங்கட்டமாக அந்த வரலாறு, நாம் எதற்கு சொந்த இடம் எப்படி வந்தது, உருவானதற்கான காரணம் என்ன, அதற்கு எப்படி ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி செய்து குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள், அதைத் தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய ஆவணங்களை எப்படி கைப்பற்றினார்கள், கலவரத்தின் மூலமாக கல்வெட்டுகளை அகற்றினார்கள். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ரெண்டிலே கள்ளத்தனமாக சிலைகளை நிறுவினார்கள். நீதிமன்றம் சென்றார்கள் முஸ்லிம்கள். மஸ்ஜிதை பூட்டு என்று சொன்னார்கள். காலம் காலமாக வணங்கி வந்த, காலம் காலமாக அல்லாஹ்வை தரிசிக்கு தரிசித்து வந்த அந்த இடத்தில் புனித ஸ்தலமான பாபர் மஸ்ஜித் பூட்டப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே பூஜை செய்வதற்காக நீதிபதியிடம் செல்லும் பொழுது பாண்டே என்று சொல்லக்கூடிய நீதிபதி தீர்ப்பை கொடுத்தால் வானம் என்ன விழுந்தா போகிறது என்று தீர்ப்பெழுதினார். என்னவென்றால் அங்கே பூஜைக்காக திறந்து விடப்பட்டது. லிபர்ஹான் கமிஷன் அறிக்கையில் குறிப்பிடுகிறார். என்ன வார்த்தையை குறிப்பிடுகின்றார் தெரியுமா? இவர் தீ இவருடைய சுயசரிதியில் எழுதும் பொழுது, நீதிபதி சுயசரிதை எழுதும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே நான் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது நடந்த நிகழ்வு என்னவென்றால், அன்று மக்கள் எல்லாம் பாபர் மஸ்ஜிதுக்கு முன்பு கதவு திறக்கப்படுமா, நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வரப்போகின்றது என்று கூட்டம் கூட்டமாக அலைமோதிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே, எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அங்கு ஒரு கருப்பு குரங்கு கொடிமரத்தின் மேலே, நீதிமன்றத்தின் அறையிலே கொடிமரத்தின் மேலே ஒரு கருப்பு குரங்கு அமர்ந்திருந்தது. வந்து குழுமி இருந்த மக்கள் எல்லாம் சாப்பிடுவதற்கான உணவை கொட்டுகிறார்கள். குரங்கு சாப்பிடவில்லை. நானும் அதை பார்த்து கொண்டே இருந்தேன். நான் நாலு நாற்பதற்கு தீர்ப்பை எழுதினேன். தீர்ப்பை கொடுத்ததற்கு பிறகு அந்த குரங்கு அந்த கொடிமரத்திலிருந்து சென்று விட்டது. பிறகு நான் என்னுடைய அறைக்கு மாவட்ட ஆட்சியாளரோடும் காவல்துறையோடும் என்னுடைய அறைக்கு செல்லும் பொழுது அந்த அறையின் அருகிலே குரங்கு நின்றது. நான் உணர்ந்து கொண்டேன், ஏதோ தெய்வீக சக்தி குரங்குக்கு இருப்பதாக உணர்ந்து நான் அதை வணக்கம் செலுத்திவிட்டு சென்றேன் என்பதாக ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். லிபர்ஹான் கமிஷன் இதை குறிப்பிடுகின்றார் என்றால், பாபர் மசூதியுடைய நில வழக்கு இருக்கின்றதல்லவா, முஸ்லிம்களுடைய சொத்தை மூன்றாக பிரித்து இரண்டாக இந்துத்துவவாதிகளுக்கும் ஒன்று முஸ்லிம்களுக்கு என பிரித்ததல்லவா? இதற்கு உந்துதலாக இருந்தது என்ன? அப்பொழுது பாண்டேவுக்கு உந்துதலாக இருந்தது கருப்பு குரங்கு. செப்டம்பர் முப்பது கடந்த இரண்டாயிரத்தி பத்திலே முஸ்லிம்களுடைய சொத்தை மூன்றாக பிரித்தார்கள் அல்லவா? அப்பொழுது எந்த விலங்கு உந்துதலாக இருந்தது என்பது வரக்கூடிய நாட்களில் சுயசரிதை எழுதும் பொழுது நமக்கு தெரியும். இதுதான் இந்த நீதிபதிகள் வழங்கக்கூடிய தீர்ப்பு. இந்த நிலைதான் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது பிரியமானவர்களே. ஆக நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இருந்து நீதிமன்றம் தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு அநீதியை செலுத்திக் கொண்டிருக்கின்றது. நிலம் கையகப்படுத்துகின்றது என முஸ்லிம்கள் நீதிமன்றம் நாடினார்கள். தடுப்பு வேலி அமைக்கப்பட்டது. முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நோக்கி ஓடினார்கள். திருட்டுத்தனமாக சிலை வைக்கப்பட்டது. சிலை வைத்து விட்டார்கள் என முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நோக்கி ஓடினார்கள். பூஜைக்காக மஸ்ஜிது திறக்கப்பட்டது. மஸ்ஜிது திறக்கப்பட்டு விட்டது என்று முஸ்லிம்கள் நீதிமன்றம் நோக்கி ஓடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு புனித ஸ்தலமான பாபர் மஸ்ஜித் தகர்க்கப்பட்டது. பாபர் மசூதி தகர்க்கப்பட்டது என நீதிமன்றம் ஓடினார்கள். கூட்டம் கூட்டமாக முஸ்லிம்களும் பெண்களும் கொன்று குவிக்கப்பட்டார்கள்.
கொன்று குவிக்கப்படுகிறார்கள் என கதறுகிறார்கள். மூன்றாக பிரித்து கூறு போட்டார்கள். இதுதான் இந்தியாவில் நடக்கின்றது என்றால் தொடர்ந்து ஆரம்பம் முதல் நீதிமன்றம் இந்த முஸ்லிம்களுடைய விஷயத்தில் அநீதி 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 என்பது கீழ் நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் வரை வழங்குகின்றது என்றால் அங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவாரான பாசிஸ்டுகள் தான் நீதிபதிகளாக இருந்து செய்கின்ற ஒரு அநியாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பது அக்டோபரில் ஜூலையிலே லிபர்ஹான் கமிஷன் அறிக்கையை சமர்ப்பிக்கப்படுகிறது காங்கிரஸ் அரசிடம். அறுபத்தெட்டு குற்றவாளிகள், புனிதஸ்தலமான பாபர் மசூதியை தகர்க்கப்பட்டவர்கள் இவர்கள்தான் என பதிவு செய்யப்பட்ட நிலையில் காங்கிரஸ் நடவடிக்கை எழுதாமல் கெடுக்காமல் கபட நாடகம் ஆடுகிறது, கசிய விடுகிறது அந்த செய்தியை. பாராள நாடாளுமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய அந்த நேரத்திலே கசிய விட்டு சங்க பரிவார பாசிஸ்டுகள் பிஜேபி கும்பல் நாடாளுமன்றத்தில் கூச்சலும் குழப்பமும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அவல நிலை அங்கு நடந்தது. இன்றளவு நாடாளுமன்றத்தில் அறிக்கைகளாக இருக்கின்றதே தவிர அறுபத்தெட்டு குற்றவாளிகள், அவர்கள் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், இந்த நாட்டினுடைய இறையாண்மையை தகர்த்தவர்கள், மதச்சார்பற்ற தன்மையை தகர்த்தவர்கள், சோசியலிச கொள்கையை தகர்த்தவர்கள், ஜனநாயகத்தை தகர்த்தவர்கள், நீதிமன்ற கட்டளையை தகர்த்தவர்கள், ராணுவத்தை மதிக்காதவர்கள், ஆட்சியாளர்களை மதிக்காதவர்கள், மிகப்பெரிய குற்றவாளி, தேச துரோகிகள் என இன்றளவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு செய்தி நாம் பார்க்க முடிகின்றதென்றால் முஸ்லிம்கள் துணிந்து முன்னணியில் நின்று போராடக்கூடிய ஒரு தருவாயிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து போராடுகிறோம், தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கின்றோம். வீரியமான போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான அவசியத்தில் இருக்கின்றோம். ஒரு கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு புனித ஸ்தலம் பாபர் மசூதி தகர்க்கப்பட்டதோடு முஸ்லிம்களுடைய பிரச்சனை முடியவில்லை. அதை இடித்ததற்கு பிறகு முஸ்லிம்களுக்கு கொடுக்கக்கூடிய அடையாளம் என்ன தெரியுமா? தீவிரவாதி, பயங்கரவாதி, தேச துரோகி, இந்த நாட்டின் மீது பற்றில்லாதவன் என்று சொல்லக்கூடிய பட்டத்தை அவ்வப்பொழுது சங்க பரிவார பாசிஸ்டுகள் நடத்தக்கூடிய கொலைவெறி தாக்குதல், குண்டுவெடிப்புகளில் எல்லாம் முஸ்லிம்கள் மீது திரித்து இன்று பொது இடங்களில் முஸ்லிம்கள் திரியக்கூடிய நேரத்தில் பஸ் நிலையமாக இருக்கட்டும், ரயில் நிலையமாக இருக்கட்டும், எந்த இடங்களுக்கு சென்றாலும் தாடி வைத்திருந்தால், தொப்பி அணிந்திருந்தால், முஸ்லீம் என்று அடையாளம் தெரிந்தால் அவன் தீவிரவாதியாக இருப்பானா, பயங்கரவாதியாக இருப்பானா என்று சொல்லக்கூடிய ஒரு பார்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு முஸ்லிம்களுக்கு தரப்பட்ட பரிசு.
இரண்டாவது நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவது நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே அதை தொடர்ந்து நடந்த கலவரங்கள். இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத்திலே மிகப்பெரிய கொடூரம் நடந்தது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், பெண்கள் உட்பட குழந்தைகள் உட்பட கொலை செய்யப்பட்டார்கள். இப்படி பல்வேறு கலவரங்கள் நடத்தப்பட்டது. இறுதியாக நடந்த முசாஃபர் நகர் கலவரம் உட்பட. மூன்றாவதாக ஒரு வழிமுறையை பார்க்கக்கூடிய நேரத்தில் பெரும்பான்மையான முஸ்லிம் இளைஞர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் முப்பது சதவீதம் சிறையில் இருக்கின்றார்கள். ஜனத்தொகைக்கு மேலாக அவர்கள் சிறையில் இருக்கின்றார்கள். நான்காவது, அவர்களுடைய எதிர்கால வளர்ச்சியை பற்றி, இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை பற்றி, சமூகத்தினுடைய பிரச்சனையை பற்றி அவர்கள் யோசிக்காத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்றால், இதை உணர்ந்து கொண்டு அனைத்தையும் அர்ப்பணித்து முன்னணியில் நின்று போராடக்கூடிய ஒரு தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் நினைவு கூறுகிறேன். பிரியமானவர்களே, இந்த போராட்டம் ஒரு ஆண்டு, இரண்டு, மூன்றாண்டு, தொண்ணூறு ஆண்டு அல்ல. ஒரு முஸ்லிம்களுடைய இயல்பை பொறுத்தளவு, ஒரு முஸ்லிம்களுடைய அடித்தளம் என்பது யகூமுன்னாசி பில் கிஸ்த், நீதியால் அவன் எழுப்பப்பட்டிருக்கின்றான். எந்த நொடியிலாக இருந்தாலும் சரி, எந்த நிமிடத்திலாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் சரி, அவன் நீதியால் கட்டமைக்கப்பட வேண்டியவன். ஆக நீதிக்கான போராட்டத்தை நீதி கிடைக்கும் வரை போராட வேண்டும். அதற்கு காலதமனை என்பது இல்லை. நிச்சயமாக பாபர் மஸ்ஜிதை மீட்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். அதை தொடர்ந்து அந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். பொதுவாக ஒரு அறைகூவல் விடுகின்றோம். ஆட்சியாளர்களே, இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து உங்கள் பின்னாடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். தெருவில் இறங்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட போராடி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் செவிசா செவிசாய்க்க மறுத்து விட்டாலும், ஓ அரசியல் கட்சிகளே நீங்கள் குரல் கொடுக்க மறுத்து விட்டாலும், ஓ மீடியாக்களே நீங்கள் மௌனம் சாதித்தாலும், ஓ நீதிமன்றங்களே நீங்கள் தொடர்ந்து அநீதி இழைத்தாலும், எங்களுடைய போராட்டம் மக்கள் முன்னணியில் சொல்கின்றோம், குழும்பி இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் முன்னிலையிலும் சொல்லுகின்றோம், எங்களுடைய கடைசி உயிர் இருக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும். சங்க பரிவார சங்க பரிவார பாசிஸ்டுகளே, சங்க பரிவார பாசிஸ்டுகளே, நீங்கள் இந்த நாட்டிலே வர்ணாசிர கொள்கையை திணித்து தொலைநோக்கு திட்டத்தோடு உங்களுடைய சித்தாந்தத்தை புகுத்துவதற்கான முயற்சி கட்டம் கட்டமாக நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய முகம் சிறுக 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 நீலச்சாயம் குள்ள நெருக்கி வெளுத்தது போல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளுத்துக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் நடத்தும் நாடாளுமன்றம் நடப்பதல்ல. இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மைக்கு எதிராக பேசக்கூடிய நேரத்தில் யாரும் அனுமதிப்பதில்லை. நாடாளுமன்றம் முடங்குகின்றது. தொடர்ந்து மக்கள் போராட்டங்களை முன்வைக்கின்றார்கள். ஆக உங்களுடைய வர்ணாசிர கொள்கையும் கொள்கையும் பாசிச சித்தாந்தமும் கொஞ்சம் கொஞ்சமாக நீலச்சாயம் இழுத்து தெருவுக்கு வந்த வழியிலே ஓடுவீர்கள். நீங்கள் எந்த வழியில் வந்தீர்களோ அந்த வழியிலே செல்வீர்கள் என்பதோடு சங்க பரிவார கூட்டங்களே, வரலாற்றை திருப்பி பாருங்கள். பாசிசத்தை தன்னுடைய கொள்கையாக சித்தாந்தமாக கொண்ட ஹிட்லரின் நிலைமை என்னாயிற்று? முசோலினியுடைய நிலைமை என்னாயிற்று? தடம் தெரியாமல் அவர்கள் அழிக்கப்பட்டார்களே. அதே போன்று ஒரு காலம் வரும், இந்த தேசத்தில் இந்திய தேசத்துக்கு மதச்சார்பின்மைக்கு எதிராக, சோசியலிசத்துக்கு எதிராக, மத இன்னும் ஜனநாயகத்துக்கு எதிராக, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுகிறீர்களே பாசிசவாதிகள், நீங்கள் அப்புறப்படுத்தப்படுவீர்கள். எப்படி ஹிட்லர், முசோலினி போன்றவர்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டப்பட்டார்களோ, அழிக்கப்பட்டார்களோ, தடம் தெரியாமல் நீங்கள் மாய்க்கப்படுவீர்கள் என்பதை இந்த தருணத்தில் பதிய வைப்பதோடு, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நடத்தக்கூடிய போராட்டம் வெல்லும் ஒரு காலம் வரும். பாபர் மஸ்ஜித் தொழும் இடத்திலே இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுகுவோம் என இந்த நேரத்தில் பதிய வைத்து விடைபெறுகிறேன். வாகிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.